புஷ்பா புஷ்பா, என் செல்ல புத்தி என்னடி வந்துட்டு இருக்கிற?
பார்த்தா உங்களுக்கு தெரியலையா? எப்படி தெரியுதா?
தெரியுது தெரியுது, நல்லாவே தெரியுது. தென்னங்குலையில காய்ச்சி தொங்குற காயாட்டம் அருவியா தெரியுது.
முதலாளி,
என்னைய தப்பா நினைச்சுக்காத. மழை மாதிரி இல்லாம மழை மழை மாதிரி இல்லாம தென்னை மரமெல்லாம் காஞ்சு போய் தொங்கி கிடக்குது. இப்ப பேஞ்ச மழையில குரு துட்டு என்ன தென்னை மலையில அப்படியே பூவாட்ட தொங்கிட்டு இருக்குது. இந்த இளநிய காஞ்சி போன எனக்கு நீ அப்படி காய்ச்சி அடிக்கிறப்போ.
ஐயோ முதலாளி, நீங்க அப்படி சொன்னீங்களா? நான் கூட என்னமோ மாதிரி நினைச்சு பயந்துட்டேன்.
ஆமா, கொண்டனமே என் தம்பியுமே எங்க போனானுங்கோ?
அதான் வெளியே தோட்டம் வரைக்கும் போயிருக்கிறாங்க.
அப்போ நம்மளுக்கு சௌரியமா போச்சு.
முதலாளி,
ஆமா, என் ரூம்பெல்லாம் சுத்தம் பண்ணிட்டியா?
உங்க தம்பி பெட்ரூமை தான் சுத்தம் பண்ணேன்.
அடி பாவி, நான் என்னென்ன கனவு கண்டு வச்சிருந்தேன் தெரியுமா? ஏன் எம்ப ரூம சுத்தம் பண்ணாம அவன் ரூம சுத்தம் பண்ணி இருக்கிறேன். ஏன் அவன் அவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு நீளம் அவனுக்கு.
முதலாளி தப்பா நினச்சிக்காதீங்க. நான் நீங்கள் வந்தோடனே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா போய் சுத்தம் பண்ணலாம்னு நினச்சேன்.
ஓஹோ அப்படியா? நீ என்ன விட ரொம்ப பாஸ்டா இருக்கிற. ஆ, நான் உன்னை கேட்டா தப்பா நினைக்க மாட்டேன். ஐயோ முதலாளி,
நீங்கள் கேளுங்க, நான் உங்களை எதுக்கு தப்பாக நினைக்கிறேன்? தப்பாக நினைக்க மாட்டேன், கேளுங்க.
என் மனசை திறந்து சொல்றேன், நீயே மனசை திறந்து சொல்லுவியா?
நானும் திறந்தே சொல்கிறேன் என் மனசை. நீங்கள் முதல்ல என்னன்னு திறங்க. சி, நீங்கள் முதல்ல என்னன்னு சொல்லுங்க. என்ன உள்ள புடுங்குறீங்க?
புஷ்பா, I love you.
முதலாளி பல்ல விளக்குறீங்களா இல்லையா?
ரோஸ், இந்த இந்த பெரிய தம்பிய உனக்கு பிடிச்சிருக்கா?
முதலாளி முதலாளி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you. ஆனால் உங்கள் தம்பி நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்கு.
அவன் கிடக்குறான் அந்த காக்கா ஒண்ணு பொதுவா அவன் அவனைலாம் நான் பாத்துக்கிறேன். அவன் நான் சின்ன பிடிச்சி நடத்திட்டு இருக்கிறப்பவே அவ- அவன் ஏ கூ ஆ, இதே குதிங்க பிடிச்சிட்டு நடந்துட்டு நான் சொன்ன வந்தேன் ப- பயந்துட்டேன்.
என்னது? முதலாளி முதலாளி
ஐயோ,
முதலாளி தொட்டோட மறந்துட்டீங்க டைலாக்க.
ஏன் நீ மட்டும் ஏன்னு சொல்லு, என் அரண்மனைக்கே உன்னை சொந்தக்காரி ஆக்கணும்னு பாரு.
அப்படி இல்லைன்னா நான் ஊன்னு சொல்லனா
நான் மருந்து குடிச்சிட்டு சத்து போயிருவேன். ஐயோ முதலாளி,
உங்க நார வாயால, சி உங்க நல்ல வாயால அப்படி சொல்லாதீங்க.
தயவு செஞ்சு சொல்லிட்டேன், முதலாளி முதலாளின்னு சொல்லாத. ஐயா, குத்தமா என்னைய ஆசையா அத்தான் கூப்பிடு.
அத்தான் அத்தான் அத்தான்.
ஐயோ வெக்கப்படுறாளே வெக்கப்படுறாளே அக்கப்படுறாளே. ஐயோ, அத்தா, நாம அப்படியே ஒதுக்கி போறோம்.
நான் வரட்டுமா?
போயிட்டு வாங்க.
வரேன் வரேன்.